நடிகை சங்கீதா விவாகரத்தா அப்படிங்கிற விஷயம்தான் இப்ப சோசியல் மீடியால பேசும் பொருளா மாறி இருக்காங்க. இதற்கு அவங்களே விளக்கம் கொடுத்திருக்காங்க. பாடகர் கிரிஷ காதலிச்சு இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. எங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க. பார்க்க அப்படியே சங்கீதா மாதிரியே இருப்பாங்க. இவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இவங்களோட பெயருக்கு பின்னால இருந்த அவங்களுடைய கணவரோட பேரு கிரிஷ் அப்படிங்கிறத நீக்கி சங்கீதா ஆக்ட மாத்துனதாக சொல்றாங்க. இதனால வந்து இவங்க ரெண்டு பேர்கிட்ட பிரச்சனை, இவங்க பிரிய போவதாக அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து யாரு நம்ம சோசியல் மீடியால தான் கிரியேட் பண்ணி இருக்காங்க. விவாகரத்து அறிவித்ததற்கு அப்புறம் வலைதளவாசிகள் பேசுறாங்க அப்படின்னா அதுல ஒரு நியாயம் இருக்குன்னு சொல்லலாம். இல்லை இதுவே தப்புதான், ஒருத்தருடைய வாழ்க்கையை நம்ம வந்து விமர்சிக்கிறது. ஆனா இங்க நல்லா இருக்கிறப்பையும் ஒரு போட்டோ போடலைன்னா, ஒரு பேரை எடுத்துட்டா, போட்டோவை டெலிட் பண்ணிட்டா, இதெல்லாம் ஒரு காரணம்னு இவங்க எல்லாம் விவாகரத்துன்னு யூகிச்சுக்கிறாங்க. இது பற்றிய சங்கீதா அவர்கள் சொல்லி இருக்காங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்ல, அந்த நியூஸ் ரொம்ப தவறானது. கிரிஷ் வந்து திருவண்ணாமலை போயிட்டு இப்பதான் திரும்பி வந்துட்டு இருக்காரு. என்னிடம் பிரேம் கூட இத பத்தி கேட்டாங்க. அதெல்லாம் இல்ல அப்படின்னு சொன்னேன். பொதுவா நான் என் பெயருக்கு பின்னால என்னோட அப்பாவோ அல்லது கணவர் பெயரையோ போட்டுக்க விரும்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்காங்க.